வணக்கம். Makkalil oruvan media சார்பாக உங்கள் அழகேசன், ஒளிப்பதிவாளர் செந்தில்குமார். இன்று நாம் உங்களுடன் உரையாட இருப்பது அரசியல் களம் பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று நம்முடன் இதை பற்றி உரையாட இருப்பது இளம் பட்டதாரி தியாகராஜன் சார்.
வணக்கம்.
வணக்கம். இங்கே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி. சின்ன ஒரு அரசியல் கேள்வி உங்களோட வச்சுக்கலாம்.
ம்.
எப்படின்னா, இப்போ இளைய தலைமுறைகள் இப்போ வர எலெக்ஷனுக்கு யார் பிரதமராக வரணும், எதற்காக வரணும்?
ம். முதலில் என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்ததற்கு மிக்க நன்றி. ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி அரசியல் மிக முக்கியமான கேள்வின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய நிறைய இளைஞர்களுக்கு, பட்டதாரி இளைஞர்களுக்கு அரசியல் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நான் அதில் ரொம்ப நாளாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். ஸோ நான் நேரடியாக உங்கள் கேள்விக்கான ஆன்சரை கொடுத்துட்றேன். ஸோ 2024 யார் பிரதம அமைச்சராக வரணும்? அந்த கேள்விக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, ஒருத்தர் ஏன் பிரதம அமைச்சராக வரணும்? அதுதான் முக்கியமான கேள்வி நான் நினைக்கிறேன். யார் வரணுங்கிறது அடுத்த கேள்வி.
Correct correct.
ஏன் பிரதம அமைச்சராக வரணும் அப்படின்னா, நான் ரெண்டு விஷயத்தை தான் முக்கியமாக பார்க்குறேன். ஒன்று நாட்டோட பொருளாதாரம், இன்னொன்று நாட்டோட பாதுகாப்பு. இந்த ரெண்டு விஷயத்தை யார் முன்னாடி எடுத்துகிட்டு போக முடியும்? அது இப்போ வந்து நம்ம வந்து இந்தியாவோட இப்போது கரண்ட்டு ஜிடிபி, அதாவது பொருளாதார நிலைன்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3.2 ட்ரில்லியன் இருக்குது. அதை அடுத்த லெவலுக்கு யார் எடுத்துகிட்டு போக முடியும்? அது 5 ட்ரில்லியன் ஆகணும், 10 ட்ரில்லியன் ஆகணும். இதுதான் எல்லாரோட இந்தியனோட ஆசையாக இருக்கும். நானும் ஒரு இந்தியங்கிற முறையில் அந்த ஆசை எனக்கும் இருக்குது. அடுத்த கேள்வி பாதுகாப்பு. ஸோ நமக்கு பாதுகாப்பு பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. இந்த நாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா நாட்டுக்குமே பிரச்சனை இருக்குது. நமக்கு தெரியும், இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் வார் நடந்துட்டு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பாதுகாப்பு பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு யாரால முடியும் அப்படிங்க இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு பார்க்கும்போது என் மனதில் ஓடுகிற பிரதம அமைச்சர் இப்போ தற்போது கடந்த 10 வருடங்களாக ஆட்சியில் இருக்கும் திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள். இதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ரெண்டு விஷயத்தையும் கண்டிப்பாக அவர், ஏன்னா 10 வருடங்களுக்கு முன்னாடி அவர் வந்தப்ப இருந்த பொருளாதார நிலையை விட இப்போது பொருளாதார நிலையை அவர் நன்றாக உயர்த்தியிருக்கிறார். கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் 2 ட்ரில்லியன் டாலர்களில் இருந்து தற்போது 3.2 ட்ரில்லியன் டாலர்களாக பொருளாதாரத்தை உயர்த்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பாதுகாப்பு சம்பந்தமாக நிறைய பணிகளை இந்த அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக சொல்லப்போனால், சைனாவை நாம் டோக்லாம் என்ற இடத்தில் சைனா நமது எல்லையை ஆக்கிரமிக்க முயற்சி செய்தார்கள். அதை தடுத்து இந்திய வீரர்கள் அந்த இடத்தை ஆக்கிரமிக்க விடாமல் செய்துவிட்டார்கள். இப்போது அந்த இடம் நமது கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அது ஒரு உதாரணம். அதுபோல் இராணுவ தளவாடங்கள் வாங்குவதற்கும் இந்தியாவிலே இராணுவ தளவாடங்களை தயாரிப்பதற்கும் நிறைய முயற்சிகளை எடுத்து தற்போது இந்திய அளவில் நிறைய இராணுவ உதிரி பாகங்களை தயாரித்து நாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம்.
உதவி பாருங்க.
அதற்கு குறிப்பான உதாரணம் பிரம்மோஸ் என்கிற ஒரு ஆயுதம். அது இந்திய ரஷ்யா கூட்டு தயாரிப்பு. ஸோ நாம் அதை இப்போது நம் இந்தியாவிலே தயாரிப்பதற்கு அளவுக்கு இங்கே ஃபேக்ட்ரிகள் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதிலிருந்து நாம் இப்போது மற்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதி ஆரம்பித்திருக்கிறோம். இந்தியாவில் மட்டும் அதை நாம் தயாரிப்பதில்லை, மற்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறோம். இது ஒரு உதாரணம் தான். இது போன்ற நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. ஸோ இந்த இரண்டு காரணங்களுக்காக திரு நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டும் என்பது என்னுடைய ஆசை மட்டுமில்லை, எனக்கு அதற்கான பிரார்த்தனையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே.
இதைத்தான் நான் ஃபஸ்ட்டு பதிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
நன்றி சார். நீங்கள் நாட்டோட பாதுகாப்பு பற்றியும் பொருளாதாரத்தை பற்றியும் சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி. ரெண்டாவது, இப்போ வந்து நானும் மிடில் கிளாஸ், நீங்களும் மிடில் கிளாஸ். இந்த அரசு வந்து மிடில் கிளாஸுக்காக என்ன பண்ணியிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஓகே சார், நல்ல கேள்வி. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த கவர்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்று பணக்காரங்களுக்கு வந்து நிறைய டேக்ஸ் சலுகையெல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைனா ஏழைகளுக்கு எல்லாம் பண்ணுறாங்க, ஃப்ரீயாக பண்ணுறாங்க, ஃப்ரீ பண்ணுறாங்க. மிடில் கிளாஸ்க்கு எதுவுமே பண்ணுறது இல்லைங்கிற ஒரு பேச்சு இருக்குது.
கண்டிப்பாக.
நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த அரசாங்கம் அப்படி இல்லை. மிடில் கிளாஸ்க்கு என்ன பண்ணால், ஃபஸ்ட்டு வந்து டேக்ஸ் பெனிஃபிட்ஸ். முதல்ல பார்த்தீங்கன்னா 3 லட்சம் இல்லை 3.5 லட்சம் வரைக்கும்லாம் டேக்ஸ் கிடையாது. அதுக்கு மேலே வந்தால் நீங்கள் டேக்ஸ் கட்டணும். நீங்கள் சம்பாதிக்கிறவராக இருந்தால், நீங்கள் ஒரு எம்ப்ளாயாக இருந்தால், ப்ரைவேட் எம்ப்ளாய் இல்லை கவர்மெண்ட் எம்ப்ளாய். இப்போ 7 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இப்போது 7 லட்சம் வரைக்கும் நீங்கள் டேக்ஸ் கிடையாது. அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா இலவச மெடிக்கல் ஷாப்ஸ், அதாவது அந்த ஸ்கீமோட பேர் எனக்கு தெரியல, அந்த யோஜனான்னு ஒன்று சொல்கிறாங்க. அந்த மெடிக்கல் வந்து வச்சுருக்காங்க.
ஆமாம்,
உங்களுக்கு மருந்து வந்து அங்கே விலை கம்மியாக கிடைக்குது, பாதி விலையில அந்த மருந்து கிடைக்குது.
பாதி விலையில நான் பார்த்தேன்.
அந்த நீங்கள் அந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கலாம்.
ஆமாம்.
அது தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துல இருக்குது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் சென்னையில் ஒரு 3-4 இடத்தில் அந்த மெடிக்கல் ஷாப்ஸ் இருக்குது. நம்ம தமிழ்நாடு பூரா இருக்குது, இந்தியா ஃபுல்லாகவும் அந்த மெடிக்கல் ஷாப் வச்சுருக்காங்க. அது ஒரு ஸ்கீமாக, நல்ல ஸ்கீமாக நான் பார்க்குறேன். முதல் முதலில் வீடு கட்டுபவர்களுக்கு லோனில் வந்து உங்களுக்கு 2 முதல் 3 லட்சம் வரை தள்ளுபடி பண்ணுறாங்க. நீங்கள் லோன் வாங்குறீங்க, இல்லை நீங்கள் வீடு கட்டுறதுக்கு வந்து வேறு எங்கேயாவது நீங்கள் லோன் எடுக்கிறீங்கன்னா, நானே அந்த ஸ்கீமோட ஒரு பயனாளி தான்.
ஓ, நீங்களும் லோன் வாங்கினீங்க.
நான் லோன் வாங்கும்போது 2.75 லட்சம் தள்ளுபடி பண்ணி தான் எனக்கு லோனே கொடுத்தாங்க.
2.75 லட்சம்.
ஸோ நானே அந்த ஸ்கீமோட ஒரு பயனாளி தான். ஸோ இது ஒரு திட்டம். பெட்ரோல் விலை நம்ம யூஸ்வலாக பேசுவோம், எல்லாரையும் பாதிக்கிற விஷயம் தான், அன்றாட தேவையில் எல்லாரையும் பாதிக்கிற விஷயம் தான். ஆனால் பெட்ரோல் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருடமாக பெட்ரோல் விலை ஏற்றப்படவில்லை, 100 ரூபாயில் தான் இருக்கிறது.
கரெக்டு, ஏற்றலை.
ஏற்றலை, விலை ஏற்றலை. அதே மாதிரி உலக கச்சா எண்ணெய் விலை ஏறினாலும் இறங்கினாலும் இங்கே அது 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 விலை ஏற்றாம தான் இன்னமும் வந்து வச்சுருக்காங்க. சமீபமாக கூட இப்போ அந்த கேஸ் சிலிண்டர் விலை வந்து இப்போது முன்னாடி 200 ரூபா குறைச்சாங்க, இப்போ மறுபடியும் 100 ரூபா குறைச்சிருக்காங்க. அதுவும் மிடில் கிளாஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் தான். ப்ளஸ் இதெல்லாம் இல்லாமல் நான் பெருசாக என்னென்னு பார்க்குறேன்னா, எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், ஒரு நாட்டில் நல்ல ரோட்டில் போகணும், நல்ல ட்ரெயினில் போகணும் இல்லையா? நம்ம வந்து குப்பை கூலமான இடத்துலையோ ட்ரெயினில் போனால் நம்ம வந்து பாத்ரூம் சரியில்லை, இது சரியில்லை, நிறைய நம்ம சின்ன வயசில் நீங்கள் நானும் பார்த்துருக்கோம். இன்று அதெல்லாம் மாறி ஒரு நல்ல ட்ரெயின் நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். வந்தே பாரத் மாதிரி ட்ரெயின்ஸ்லாம் எனக்கு வந்துருச்சு.
வந்தே பாரத் ட்ரெயின்.
எல்லா இடத்துலையும் ரோடு போடுறாங்க. நம்ம சீக்கிரமாக ஒரு இடத்த போய் சென்றடைய முடியுது, ரோடு நல்லா இருக்கிறதுனால, ஹைவேஸில் இருக்கிறதுனால. அதெல்லாமே மிடில் கிளாஸ்க்கு உங்களுக்கு பயன் தானே, எல்லாமே நமக்கு பயன் தானே. இந்த மாதிரி இன்டைரக்ட் பெனிஃபிட்ஸ் மிடில் கிளாஸ்க்கு நிறைய கிடச்சிருக்குன்னு நான் பார்க்குறேன் சார். நன்றி.
Thank you. நன்றி சார். இந்த உங்கள் பொன்னான நேரத்தை எங்கள் சேனலுக்காக செலவிட்டு எனக்கு கேள்விக்கு நன்றாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம பேசுவோம் சார். Thank you. Makkalil oruvan மீடியாவுக்காக support பண்ணுங்கள் சார்.
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். நீங்களும் தொடர்ந்து நிறைய இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. Thank you.
Thank you, thank you.